அனைவருக்கும் வணக்கம். சங்கை கலாம் அகாடமி, நான் உங்கள் சங்கை கலாம்ராஜ். இன்றைய பதிவு தேசிய அடையாளங்கள், அதாவது தேசிய சின்னங்கள். நம்ம தேசிய சின்னங்கள் இருக்கலாம். அதாவது உத்தரப்பிரதேசத்தில் சாரநாத் அப்படிங்கிற இடம் இருக்குது. அந்த சாரநாத்தில் இருக்கக்கூடிய அசோக ஸ்தூபியில் இருக்கக்கூடிய அந்த அசோக சக்கரம் தான் நம்மளுடைய தேசிய லட்சியம், அதாவது தேசிய முத்திரையாக நம்ம அங்கீ அங்கீகரிச்சிருக்கோம். இது எப்போது அரசியல் நிர்ணய சபையால் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ தேசிய பாடலும் தேசிய கீதமும் ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய லட்சினை மட்டும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்த லட்சினைன்னு பார்த்தீங்கன்னா நாலு சிங்கம், யானை, குதிரை, காளை அல்லது எருது. ஸோ இதனால சொல்லுவாங்க. ஸோ சிங்கம் சிங்கம் வந்து நாலு சிங்கம் இருக்கும். அதாவது மூணு வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும், ஒன்று பின்னால் இருக்கும். சிங்கம் வந்து எதுக்காண்டினா அதிகாரத்துக்கும் கம்பீரத்தையும் குறிக்கும். நம்ம சிங்கத்தை. ஸோ யானை வலிமையை குறிக்கக்கூடியது. ஸோ அது இந்த அந்த லட்சுமியோட கீழே வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் வலது பக்கம் காளையும் இடது பக்கம் குதிரையும் இருக்கும். ஸோ இது இங்கே வந்து அந்த அசோக சக்கரம் இருக்கும். ஸோ அந்த அசோக சக்கரம் வந்து தர்மத்தையும் அறவழியும் குறிக்கும். ஸோ குதிரை வந்து ஆற்றலையும் வேகத்தையும் குறிக்கக்கூடியது. காளை வந்து கடின உழைப்பை குறிக்கக்கூடியது. லட்சினை வந்து நாலு உருவம், நாலு விலங்குகள் குறிக்கப்பட்டிருக்கும். ஒன்று சிங்கம், யானை, குதிரை, காளை. சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் வந்து இடது பக்கத்தில் குதிரை வச்சிருக்கோம்? எப்பவுமே குதிரை வேகமாக ஓடக்கூடியது. ஸோ அதனால் காளை வந்து சுலபமாக ஓடக்கூடியதால வலது பக்கம் வேகமாக அடித்து ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னால் உள்ள எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. சரி, இதுதான் தேசிய லட்சணம். எப்போது அங்கீகரிக்கப்பட்டது அரசியல் நிர்ணய சபையால்? ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ நம்ம தேசிய லட்சணையில் சத்தியமேவே ஜெயதே அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கும். சத்தியமேவ ஜெயதே. ஸோ இது என்னன்னா தேவநாகரி தேவநாகரியில் லிபி வரி வடிவத்தில் இருக்கும். லிபி வரி வடிவத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும். தான் ரொம்ப முக்கியம். சத்தியமேவே ஜெயதே அப்படிங்கிற வாசகம் அந்த அசோக சக்கரத்தை இதில் இருக்கும். இதில் வந்து எப்படி பொறிக்கப்பட்டிருக்கும்னா தேவநாகரி அப்படிங்கிற எழுத்துக்குள்ள லிபி வரி வடிவத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும். இதை தான் அறிஞர் அண்ணா என்ன மாற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிஞர் அண்ணா வாய்மையே வெல்லும் வாய்மையே வெல்லும் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. சரியா? சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறதான் வாய்மையே வெல்லும்னு சொல்லிட்டு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மாற்றிருப்பாங்க. சரிங்களா? இதான் நமது தேசிய இலட்சினையோட குறிப்புகள்.